அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு இன்னைக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையை பற்றிய ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாம், எல்லாருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பூஜை அறை அப்படின்றது நம்மளுடைய சமையல் அறைக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நமது உடலோடு ஒன்றிய உயிர் எப்படியோ அதே போன்று சமையல் அறையும் பூஜை அறையும் ஒன்றுக்கு ஒன்றாக பின்னி கிடக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக அந்த சமையல் அறையையும் பூஜை அறையையும் வைத்திருக்கோமோ அதற்கு இணையாகத்தான் பார்த்தீங்கன்னா நமது வாழ்க்கையில் வளங்களும் செல்வங்களும் பெருகும் அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது வீடு அப்படின்னா இதயம் போன்ற ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமையல் அறை பூஜை அறைன்னே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பூஜை அறை எப்படி இருக்கணும்? ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் நம்ம எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த படங்களை இருக்க ஒரு அன்பளிப்பாக கொடுத்தாலும் சரி, இல்லை ஆலயங்களுக்கு சென்று பிடித்தாலும் சரி, அதை அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா வீட்டோட பூஜை அறையில் வச்சுடுறோம். சரி, அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய படத்தின் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இன்றளவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய சுவாமி படங்கள் எல்லாம் என்ன, வைக்கக்கூடாத சுவாமி படங்கள் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பூஜை அறையில் நாம் வணங்கக்கூடிய சாமி படங்களை வச்சு தான் நமது வாழ்க்கையின் தரமும் உயரும்னு சொல்லுவாங்க. ஆக பூஜை அறையில் எந்த உருவங்களை வைக்கணும், எந்த உருவங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சனீஸ்வர பகவானின் படங்களை வீட்டிலையோ அல்லது வீட்டு பூஜை அறையிலோ வைக்கக்கூடாது. நடராஜரனுடைய உருவப்படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. கடவுளின் உருவமானது ரொம்ப ஏழ்மையாக இருந்தால், அதாவது மொட்டை அடிச்சிருக்க மாதிரி, கோமணம் கட்டியிருக்க மாதிரி, ரொம்ப தனிமையில் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படத்தை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானுடைய படத்தை கூட பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை தான் வச்சுருப்போம். ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகர் படம் வச்சிருக்க மாட்டோம், வைக்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி வைத்து அந்த படத்தை பூஜை செய்யவும் கூடாது. அதோடு ரொம்ப மிக கோரமாக அமைப்பில் இருக்கக்கூடிய நம்ம பெண் தெய்வங்களுடைய படத்தையும் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அதாவது ரொம்ப கோபமாக இருக்கக்கூடிய காளியினுடைய உருவப்படத்தை வீட்டில் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. தலைக்கு மேல் வேல் இருக்கும் முருகனின் படத்தையும் பூஜை அறையில் வைக்கவே கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகருடைய படம் வச்சுருக்கோம், பூஜை செய்யறதுக்கு விக்கிரகம் வச்சுருக்கோம். நம்ம யாரை வச்சுருந்தாலும் சரி, தலைக்கு மேலே முருகருடைய தலைக்கு மேலே வேல் வர மாதிரி இருக்கக்கூடிய உருவப்படத்தை பூஜை அறையில் வைக்கவே கூடாது. அடுத்தது ருத்ர தாண்டவம் ஆடும் உருவம், கொடூர பார்வை உள்ள உருவம், தவம் செய்யும் ஒரு தலைவிரி கோலங்கள் இருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாதுங்க, உடைந்த சிலைகள், சிதைந்த சுவாமி படங்கள், கிழிந்த உருவப்படங்கள் இதெல்லாம் ஒட்டி வச்சு ரொம்ப காலமாக வந்து வச்சுருக்கோங்க வீட்டில்.
அதனால் வந்து இப்போது ரீசெண்டாக அது கொஞ்சம் சரியில்லை அப்படின்றதுனால நான் வந்து ஸ்டிக்கர் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்றவங்க தயவு செய்து உடனே அப்புறப்படுத்திடுங்க. அந்த மாதிரி பயன்படுத்தவே கூடாது. இனி நம்ம வீட்டில் அந்த படம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கடவுள் நமக்கு அந்த ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒட்டிட்டு அந்த மாதிரிலாம் கூட வீட்டில் வச்சு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய செய்யாதீர்கள். பூஜை அறையிலையோ இல்லை வீட்லேயோ தெய்வ படங்களை நீங்கள் எப்போவுமே வைக்கிறதா இருந்தால் ஒன்று கிழக்கு நோக்கி, இல்லைன்னா கிழக்கு நோக்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த சுவாமி படமாக இருந்தாலும் சரி அது தெற்கு திசை நோக்கி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வடக்கு கூட பார்த்து நீங்கள் லக்ஷ்மி சிலை, குபேர சிலை, பெருமாள் சிலையெல்லாம் வைக்கலாம். தெற்கு பார்த்து வைக்காதீங்க. தெற்கு பார்த்து வைக்கக்கூடிய படங்கள் வந்து முன்னோர்களினுடைய படங்கள் தவிர நம்மளுடைய வழிபாடு செய்யக்கூடிய படங்களை வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த குலதெய்வம், உங்களுக்கு யார் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி மறந்துடாமல் கமெண்ட்ஸை தெரிவிச்சுக்கோங்க. குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைத்தாலும் மறந்துடாமல் கமெண்ட்ஸை தெரிவித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளாசியோட கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. நன்றி. அடுத்தது குலதெய்வம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகம் இருக்குது இந்த குலதெய்வ வழிபாட்டில். குலதெய்வத்தினுடைய படத்தை வீட்டில் வைக்கலாமா, குலதெய்வ சிலையை வைத்து வீட்டில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்குறீங்க. குலதெய்வம் அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருள் கொடுக்கக்கூடியவங்க தான், நம்ம கூடவே இருந்து நமக்கான வழிகாட்டுதலை வந்து காட்டக்கூடியவங்க தான். இப்படிப்பட்ட குலதெய்வத்தினுடைய படத்தை வந்து வீட்டில் வச்சுக்கலாமா வேண்டாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஒரு டிபேட் மாதிரியே போயிட்டுருக்கு. அதாவது வச்சுக்கலாம், வைக்கக்கூடாது, படம் வைக்கலாம், உருவம் வைக்கக்கூடாது, சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய இருக்குது. வைக்கலாமா வைக்கக்கூடாதா குலதெய்வத்தினுடைய படத்தை அப்படின்றது இந்த பதிவினுடைய கடைசியில் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது குலதெய்வ படம் தேவையா வேண்டாமான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது அப்படின்றது பல பேருக்கு பழக்கமாக இருக்குது, சில பேருக்கு பழக்கம் கிடையாதுங்க. அங்கேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா குலதெய்வத்தை வந்து வீட்டில் படமாக வச்சுக்கக்கூடாது அப்படின்றது. அதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம ஓடி போய் பார்க்குறதே வந்து குலதெய்வம் தான். அந்த குலதெய்வம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா சரி பண்ணக்கூடியவங்க. அப்படி பிரச்சனை ஏற்படும் பொழுது அவை ஏன் நிகழுது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறத விட சரி செய்யறதுக்கு உடனே குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாது. குலதெய்வத்தை நோக்கி ஓடுறதா வேண்டாமா அதுவும் தெரியாது. காரணம் கேட்டால் பிழைப்புக்காக நாங்கள் ஊர் விட்டு ஊர் வந்துட்டோம், திரும்ப குலதெய்வத்தை பார்க்க போகணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும், கால தாமதம் ஆகும், அடிக்கடி போக முடியாது, ஏன் எனக்கு ஒரு தடவை கூட போய் பார்க்கக்கூடிய அந்த தூரத்தில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் எந்த பிரச்சனை உங்கள் தலைமுறைக்காக இருக்கட்டும், உங்களுக்காக இருக்கட்டும், உங்களுடைய எந்த ஒரு சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் எங்கிருந்தாலும் தேடி சென்று அவங்கள வழிபாடு செய்ய தவறாதீங்க. ஏன்னா குலதெய்வத்தை தவிர பார்த்தீங்கன்னா நமக்கு மற்ற தெய்வங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி நின்று தான் நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் தான் யார்கிட்டையும் பர்மிஷனோ இல்லை நமக்காக வெயிட் பண்ணியோ வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. ஆக குலதெய்வத்தை தாராளமாக நீங்கள் உடனே பிரச்சனை இருந்ததுன்னா போய் பார்த்து வழிபாடு செய்யுங்க. அந்த குலதெய்வத்தினுடைய படத்தை நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நான் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய படம் வைத்து வழிபாடு செய்யலாம். குலத்தை காக்கக்கூடிய எந்த ஒரு வீரனாகவோ அல்லது குலத்துக்காக தன்னையே தியாகம் செய்த எந்த ஒரு பெண்ணாகவோ பார்த்தீங்கன்னா அவங்க தான் குலதெய்வமாக இன்றைக்கி எல்லாருடைய வீட்டில் இருக்கிறாங்க. வழக்கமான சாமி படங்களை விட குலசாமி கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் உறுத்தலாகவும் இருக்கும். அடிக்கடி அவங்கள பார்த்துட்டு இருக்கும் பொழுது அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க வந்து நமக்கு மண்ணாகவோ கல்லாகவோ படமாகவோ சிலையாகவோ எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, இல்லத்தில் வைத்து பூஜிப்பது மிகப்பெரிய பாக்கியம்தான். இல்லத்தில் வைத்து பூஜை செய்கிறேன் அப்படின்றதுக்காக ஆலயங்களுக்கு செல்லாமல் இருக்காதீங்க. ஆலய வழிபாடே நமக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அன்றாட வழிபாடு நமக்கு என்றும் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக நமக்கு நிற்கும். ஆக குலதெய்வத்தினுடைய படங்களை தாராளமாக நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வமாக இருந்தால் மட்டும் நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண வேண்டாம். மற்றபடி குலதெய்வம் காக்கும் தெய்வமாகவே எல்லாருக்குமே இருக்கும். சில குலதெய்வங்கள் படத்தை கூட நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி உக்கிரமான தெய்வங்கள். மற்றபடி நீங்கள் சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு இந்த பதிவில் இதற்கு மேலும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் மறந்துடாமல் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.